நமஸ்காரம். மார்கழி மகோத்சவம் பகுதி பதினொன்று. இதை எழுதியவர் திருமதி பத்மா கோபால் அவர்கள். உங்களுக்காக வாசிப்பது சரண்யா, ஸ்ரீரங்கத்திலிருந்து. கண்ணன் மீதான அளவு கடந்த பக்தி கோதைக்கு காதலாக மாறியது. அவனையவே நான் அடைவேன் என்று ஒரு தீர்மானமாக இருந்தாள். மானிடவர்க்கெனில் பேச்சுப்படல் வாழக்கில்லேன் கண்டாய் மன்மதனே என்று சொன்னால். இதை அறிந்தார் பெரியாழ்வார். மேற்கொண்டு என்ன நடந்தது பார்ப்போமா? பெரியாழ்வார் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். அப்பா என்று அழைத்தவாறே கோதை உள்ளே நுழைந்ததும் தான் அவர் தனது நினைவுகளிலிருந்து வெளிவந்தார். எதிரே வந்து நிற்கின்ற தமது பெண்ணரசியை எப்போதும் பார்ப்பது போல் இல்லாமல் புதிதாக பார்த்தார். இந்த பால் மனம் மாறாத பச்சிலம் சிசுவா அந்த மாலை எண்ணி மனம் மயங்கியது. அதாவது திருமாலை எண்ணி ஆசையோடு இதழ் பதித்தாள். முகம் சுழித்து அழுந்த துடைத்து விட்டு கொண்டு அப்பால் நகர்ந்து போகின்ற இந்த சின்னஞ்சிறுமியா அவன் வாயமுதத்திற்கு ஏங்குவது. ஓலை சுவட்டில் இருந்த அத்தனை எழுத்துக்களும் இந்த ஓவியம் வரைந்ததுதானா? தூது விடுகிற அளவிற்கு துணிந்து விட்டவள் நாளை இவ்விஷயமாய் என்னிடம் வாது செய்யாமலாயிருப்பாள் என்று எண்ணினார். எப்படி சமாளிக்கப் போகிறேன் இவளை? இவள் கேட்டது அந்த அர்ச்சாவதார மூர்த்தியாக இருக்கக்கூடிய கண்ணன் எம்பெருமானை அல்லவா என்று யோசித்தார். ஆயிரம் எண்ணங்கள் அவரின் மனதில் ஏற்பட்டன. கோதை, என்னப்பா ஆச்சு, என்னமோ புதுசா பார்க்கிறேலே என்று கேள்வி கேட்டாள். ஓ, ஒன்றும் இல்லைம்மா, நாட்டிய நாடகமெல்லாம் நன்றாக இருந்ததா என்று சமாளித்தார். வழக்கம் போல் கோதையை ஆர்வம் துற்றி கொண்டது. ஆமாம்ப்பா, ரொம்பவே நல்லா இருந்தது. அதுலேயும் ஒரு கோபிகையோட சரித்திரத்தை அவர்கள் நடிச்சு காட்டினா பாருங்கோ, மனசே உருகெடுத்தப்பா. உணர்ச்சி வசப்பட்டாள் அந்த அபிநய சுந்தரி கோதை. பிறகு தானாகவே தொடர்ந்தாள். இந்த சரித்திரத்தை நான் இன்னைக்கு தாம்பா முத முதல்ல கேட்குறேன். இருந்தாலும் அந்த கோபிகை மாதிரி இருக்கணும்ப்பா. அவளது பீடிகை ஆழ்வாரை மெல்ல வாய் திறக்க வைத்தது. அப்படி என்னம்மா சரித்திரம் அது, கொஞ்சம் சொல்லேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தன் மகளை இனி பேசவிட்டு கேட்பதால் மட்டுமே அவளை அவள் மனதை ஓரளவிற்காவது புரிந்து கொள்ள முடியும் என்று முடிவிற்கு வந்தார். சாவகாசமாக கோதை கதை சொல்ல ஆரம்பித்தாள். அப்பா, இந்த கோபிகைகளுக்கெல்லாம் கண்ணன்னா ரொம்ப பிரியமாப்பா, உங்களுக்கு தெரியுமோன்னோ?
ஆமாம் என்று ஆமோதித்தார் ஆழ்வார். அதே மாதிரி கண்ணனுக்கும் அவர்கள் மேலே ரொம்ப பிரியம் இருந்தது. பரஸ்பரம் கேலியும் கிண்டலும் இவர்களுக்குள்ளே எப்பவும் இருந்தாலும் கண்ணனோட சீண்டல் என்றைக்குமே கொஞ்சம் அதிகமாக இருக்குமாம். அத்தோடு இல்லாமல் அவன் ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு விதமாக நடத்துவானாம். ஆசை காட்டி மோசம் பண்ணுறது, அழ வச்சு வேடிக்கை பார்க்கறது, பாசாங்கு வார்த்தை சொல்கிறது, பாராமுகமாக நடந்துக்கிறது, இப்படி பல விதமாக அட்டூழியம் பண்ணுவானாம்ப்பா. இதை பார்த்து அவங்கிட்ட நெருங்கி பழகின அங்கே தன் மனசை இழந்து தவிக்கும்படி ஆயிடுமோன்னு பயந்துண்டு ஒரு கோபிகை மட்டும் கண்ணன்கிட்டேருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தாளாம். இத்தனைக்கும் அவ கண்ணனோட பக்கத்து வீடாம். மேலே தொடர்வதற்கு முன் தான் சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்தியவள், அப்பா, அந்த கோபிகையோட கதையை கேட்டு நான் ரொம்ப அழுதுட்டேன் தெரியுமா என்று சட்டென சொன்னாள். இதை சொல்லும் போதே கலங்கிய கண்களுடன் நெகிழ்ந்து போனாள் கோதை. மெல்ல தன்னை சுதாரித்து கொண்டு மேலே தொடர்ந்தாள் கோதை. அப்பா, இந்த கதையை முழுக்க கேளுங்கோ. இந்த கதையை பற்றின என்னோட அபிப்பிராயத்தையும் நான் இப்போ சொல்ல போகிறேன். அது சரிதானான்னு நீங்களே கடைசியில் சொல்லுங்கோ, சரியா? எப்பொழுதும் போல பீடிகையோடு கோதை கதை சொல்ல தொடங்க ஆழ்வாரின் கவனம் அவளிடம் லயித்தது. கண்ணன் பக்கத்து வீட்டில் இருந்த அந்த கோபிகையோட பெயர் சிந்தயந்தி. எனக்கு என்னமோ அது அவளுக்கு அவள் அம்மா அப்பா வச்ச பேராக இருக்கும்னு தோணலப்பா. சதா கண்ணன் மேலே அவளோட சிந்தனையெல்லாம் இருந்ததால் அவளுடைய சிநேகிதிகள் எல்லாரும் சேர்ந்து இப்படி பேர் வச்சிருக்கலாமோ அப்படின்னு தோன்றது எனக்கு. பெண்ணரசியின் அனுமானம் ஆழ்வாரை ஒரு கணம் திகைக்க வைத்தது. எப்படியெல்லாம் யோசிக்கிறா இந்த பொண்ணு, சின்ன பொண்ணு. கதையை கோதை மீண்டும் தொடரவே ஆழ்வாரின் கவனம் மீண்டும் அவள் பால் சென்றது. அந்த சிந்தயந்திக்கு கண்ணன் மேலே ரொம்ப ஆசை. அவனை எப்பவும் கண் இமைக்காம பார்த்துட்டே இருப்பாளாம். அவன்கிட்ட நேரம் போகிறதே தெரியாமல் பேசிகிட்டே இருக்கணும். அவன் புல்லாங்குழல் வாசிக்க வச்சு பக்கத்தில் உட்காந்து கேட்கணும். இப்படியெல்லாம் அவளுக்கு ஆசை. அவனோட கை கோத்து பாடணும், ஆடணும், அவனை சீண்டி பார்க்கணும், கொஞ்சி குழாவணும், இப்படிலாம் பல விதமாக மனசுக்குள்ளே நினைப்பாளாம். ஆனால் ஒரு நாளும் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டாளாம். ஏன்னா இந்த கண்ணன் அப்படிலாம் சில சமயத்தில் ஏமாற்றி பண்ணுவானோனோ, அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா கோபிகைகளும் கண்ணனோட சதா சர்வகாலமும் தெரிஞ்சுட்டு இருக்கச்சே இவ மட்டும் மனசுக்குள்ளேயே நினச்சிண்டு மருங்கி போவாளாம். போக போக அவளுக்கு அவன் கூடவே வாழ்க்கை நடத்தணும் ஒரு ஆசையும் உண்டாச்சாம். மனசில் இருக்கிறத மற்றவா கிட்ட சொன்னாதானே தெரியும். ஆனால் அவ சொல்லவே இல்லை. மூடி மூடி வச்சா நம்ம தேடிண்டா நம்ம ஆசைப்பட்டது வந்து சேரும். பெத்தவா கிட்டையாவது தன்னோட ஆசையை சொல்லியிருக்கணும், இல்லை மற்றவா கிட்டையாவது மனசில் இருக்கிறத சொல்லியிருக்கணும். இவ்வளவு ஏன் அந்த கண்ணன் கிட்டையே நேராகவே சொல்லியிருக்கலாமே. அவன் ஒருவேளை முதல்ல மறுத்தாலும் எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி அவன் மனசும் மாறி போக வாய்ப்பு இருக்குல்ல. எந்த முயற்சியும் செய்யாமல் வெறும் கற்பனையிலேயே கண்ணனோட குடித்தனம் பண்ணிட்டு இருந்தவளுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாத அவளோட பெத்தவா காலா காலத்தில் அவளுக்கு கல்யாணம் பண்ணிடம்னு ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாலாம். அப்பவும் இந்த சிந்தையந்தி இருக்காளே, வாயே திறக்கலை. இதுவரை கதையை அனுபவித்து சொல்லி கொண்டிருந்து வந்த கோதைக்கு தற்போது துக்கம் தொண்டை அடைத்தது. மேற்கொண்டு வார்த்தைகள் வெளிவராமல் சிந்தையந்தி நினைவுகளில் அவள் ஆழ்ந்து போனாள். மேலே என்ன நடந்தது என்பதை காத்திருங்கள் தெரிந்து கொள்ள. நன்றி.